அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பொதுவாகவே துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் என்பது பெரிய லெவல்ல இருக்குதுங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. கடகம் ராசிக்காரர்களே, நீங்க மனபலத்தை வளர்த்து கொள்ளணுங்க. முடியாது என்ற எண்ணம் இருக்கவே கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி வைக்க கூடாது. உணர்ச்சி வசப்படும் போது முடிவெடுக்க கூடாது. பிடிவாதத்தை குறைத்து கொள்ளணும். அன்பு, பாசம், குடும்ப பாசம், உதவக்கூடிய குணம் ஆகியவற்றை மாற்றக்கூடாது. ஏற்றத்தாழ்வு நிறைந்த வாழ்க்கை கடகம் ராசியின் தலைவிதி. கடைசி காலத்துல வெற்றி, அமைதி, சொத்து, பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். சிவபெருமான் மற்றும் அம்பாள் அருள் கடகம் ராசிக்கு பெரிய கேடயமாயிருக்கு. பார்வதி அம்மன் சிவபெருமானுடைய குணநலன்களுக்கு ஒற்று போனவர்கள் கடகம் ராசிக்காரங்க. வெள்ளி நாணயம், சந்திர பகவானுடைய எந்திரம், ருத்ராட்சம் ஆகியவற்றை பாக்கெட்ல வச்சுக்கணுங்க. ஓம் சாம் சோமாய நம, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை தினமும் சொல்லணுங்க. கண் விழித்ததும் சிவபெருமான் சந்திரனோடு இருக்கக்கூடிய படத்தை நீங்க பார்க்கணும். அப்படி பார்க்கறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல காரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்குங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க நேர்மையான எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. கருணை உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. சந்திரன் ஆள்வதால் இவங்க இரக்க குணம் உடையவங்களாக இருக்காங்க. ஆனால் சில காலமாக கடகம் ராசியினர் சோர்வு, அமைதியின்மை போன்ற பிரச்சனைகளை சந்திச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குருவும் சந்திரனும் சேர்ந்து கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்குறாங்க. குருவின் அம்சம் யானை போலவும் சந்திரன் சிங்கத்தை போலவும் செயல்பட்டு கடகம் ராசிக்கு நன்மைகளை தரப்போறாங்க. இந்த யோகம் கடகம் ராசியை முழுவதுமாக காப்பாற்றும் தெய்வீக யோகங்க. அடுத்த 40 நாட்களுக்கு கடக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. மன அமைதி, அதிர்ஷ்டம், உடல் ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மேம்படும், குழந்தைகளால் நன்மை உண்டாகும். கஜகேசரி யோகத்தால் கடகம் ராசியின் 12 பாவங்களிலும் ஏற்படும் மாற்றங்கள் இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்க போறேங்க. ஒவ்வொரு பாவமும் கடகம் ராசிக்கு எப்படி நன்மை பயக்கும் என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்க போறோம். குடும்பம், பணம், தைரியம், சொத்து, பிள்ளைகள், திருமணம், தொழில், வருமானம் போன்ற அனைத்து அம்சங்களிலும் முன்னேற்றம் ஏற்படும். கடகம் ராசியினரின் பொதுவான குணங்கள் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இவங்க பாசம் நிறைந்தவங்க, மற்றவங்களின் கஷ்டங்களை பார்த்து மனம் வருந்தக்கூடியவங்க, குடும்பத்தை உயிராக நினைப்பவங்க, உதவி செய்வதில் மனநிறைவு அடைந்தக்கூடியவங்க. அதே நேரத்தில் இவங்க தனிமையை விரும்புவாங்க, மனதை யாரிடமும் சொல்ல முடியாம தவிப்பாங்க. கடகம் ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். சந்திரன் பரிகாரம், குரு பரிகாரம், குடும்ப பரிகாரம் செய்வது நன்மை தருங்க. ஒவ்வொரு பரிகாரமும் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். கஜகேசரி யோகம் கடகம் ராசிக்கு கடவுள் தந்த மிகப்பெரிய பரிசுங்க. இந்த யோகத்தினால் கடகம் ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தின் சிம்மாசனத்தில் ஆட்சி செய்ய போறீங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
கடகம் ராசிக்காரர்களே, நீங்கள் இந்த மாதம் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை தருங்க. எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தருங்க. ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்குங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். பொருள் சேர்க்கை உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரத்து திருப்தி தரும். வீண் பழி ஏற்படலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருக்கிறது நன்மை தருங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்வது அவசியங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். வீண் பேச்சை குறைப்பது நன்மை தரும். கலைத்துறையினர்களுக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசியல் துறையினர்களுக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவார்கள். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். தொண்டர்களின் பாராட்டை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குழந்தைகளால் நன்மை பெற போறீங்க. வாழ்க்கை துணை வழி உறவுகளின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொன் பொருள் சேரும். மனசுல அமைதி குறையும். எல்லா விதத்திலும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். பங்கு மார்க்கெட் நல்ல லாபத்தை தரப்போகுது. அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியால் உயர் பதவி கிடைக்கும். பிள்ளைகளால் அனுகூலமும் லாபமும் உண்டு. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உங்களுடைய உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போகிறாங்க. உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அனைத்து விதங்களிலும் நன்மைகளையே பெறும் கிரக காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம், கவனம் தேவை. தொழில் வளம் பெருகும். குடும்ப பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வெளிவட்டார பழக்கங்கள் நன்மையை தரும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. படிச்சுட்டு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய கனவுகள் நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நற்செய்திகள் உங்களை தேடி வரும். உடன் பிறப்புகள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவர்களுக்காக சில தியாகங்களையும் நீங்க செய்வீங்க. வீடு, நில புலன்கள் உங்களை வந்தடையும். அதிலுள்ள பிரச்சனைகளும் தீரும். குழந்தைகளின் கல்வி நடத்தை மிகவும் நன்றாக இருக்கும். பொன்பொருள் ஆபரண சேர்க்கை உண்டுங்க. வியாபாரிகள் வெளிநாட்டு பயணம் செய்ய போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க பாசத்துக்கு பெயர் போனவங்க, கருணை உள்ளம் கொண்டவங்க. இவங்க அன்புக்காக ஏங்கி தவிக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. கடகம் ராசியினரின் வாழ்க்கை அமைதியான கடல் போலவும் சில நேரம் புயல் போலவும் இருக்கும். இவங்க ஆன்மீகத்தில் சிறந்தவங்க. மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நினைப்பவர்களா இவங்க இருக்காங்க. கடந்த 10 மாதங்களாக கஷ்டங்களை இவங்க அனுபவிச்சிருந்தாலும் வரவிருக்கும் 2 மாதங்கள் கிரகநிலை மாற்றங்களால சிறப்பானதாக இருக்க போகுது. சந்திரன் மனோகாரகன் என்பதால அவர் உயர்ந்த நிலையில இருந்தா மனமும் உயரும். குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால புத்திர பாக்கியம், கல்வி யோகம், புகழ், புண்ணியம் எல்லாம் கிடைக்கும். மறைந்திருந்த அதிர்ஷ்டம் வெளிப்படும். புதிய யோசனைகள் தோன்றும். வேலைகள் தடையின்றி முடியும். மன அமைதி கூடும். ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கும். சனி சோதித்தாலும் குரு காப்பாற்றுவார். சனி கும்பம் ராசியில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சோதனை, மாற்றம், மறுபிறப்பு ஏற்படும். சனி உங்களை சுத்திகரிக்க வந்திருக்காரு. நல்லது கெட்டதை புரிய வைக்கிறாரு. இந்த 2 மாதங்கள்ல காத்திருக்கவும் முயற்சியை வீணாக்காம இருக்கணுங்க. நீங்க பழைய பயம், குற்ற உணர்ச்சி, மனசோர்வெல்லாம் நீங்க போகுது. ராகு மீன ராசியில இருக்கிறதுனால ஆன்மீக ஈர்ப்பு, வெளிநாட்டு தொடர்பு அதிகரிக்குங்க உங்களுக்கு. கேது குடும்பத்துல வாக்குவாதங்களை கொண்டு வந்தாலும் கரும பரிசோதனை நடக்கும். சூரியன் அரசியல், அரசு தொடர்பான விஷயங்கள்ல வாய்ப்புகளை கொடுப்பாரு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மன அழுத்தம் மறையும். செவ்வாய் பகவான் உற்சாகத்தையும் துணிச்சலையும் கொடுப்பாரு. புதன் பகவான் அறிவு, தொடர்பு, திருமண யோகத்தை கொடுப்பாரு. இந்த 3 கிரகங்களும் வாழ்க்கைக்கு நிறம், ஒளி, கவர்ச்சி ஆகியவற்றை கொடுக்குங்க. கடகம் ராசிக்காரர்கள் மாற்றத்தின் வாசல்ல நிற்கிறாங்க. சனி சோதிப்பாரு, குரு காப்பாற்றுவாரு, ராகு தள்ளி விடுவாரு, கேது விழவைப்பாரு, சந்திரன் அமைதியை கொடுப்பாரு. இது ஒரு புதிய பிறப்பு போன்றதுங்க. அடுத்த 60 நாட்கள் சோதனையிலிருந்து சாதனைக்கு மாறக்கூடிய காலமா உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இது நாள் வரை பட்ட கஷ்டம், தடை, தாமதம் நீங்கும். தொழில், வேலை, பணம், பொருளாதாரம் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் ஏற்படும். குரு நம்பிக்கையை விதைக்கப் போகிறார். குருவின் பார்வையால் வாழ்க்கை வெளிச்சம் பெறும். வேலையில அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
பொது காரியங்கள்ல விருப்பமுள்ள கடகம் ராசி அன்பர்களே, நீங்க திறமசாலிகளாகவும் இருப்பீங்க. உங்களுடைய அறிவுத்திறனும் இந்த மாதம் கூட போகுது. இனிமையான பேச்சின் மூலமா பலரது உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. செல்வம் சேர போகுது. அரசு தொடர்பான பணிகள்ல சாதகமான போக்கு காணப்பட போகுது. எதிர்ப்புகள் அகல போகுது. உங்கள் செயல்களுக்கு இருந்த தடையெல்லாம் நீங்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்க போகுது. பல வகை முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பழைய பாக்கிகள் வசூலாக போகுது. தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் உண்டாக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். எதை கண்டும் நீங்க அச்சப்படாம இருந்துக்கோங்க.
மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்போது, அவர்களுக்கு உதவி செய்யும் போது நீங்க கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவைங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பெண்களுக்கு அறிவு திறமை அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் வெற்றி கிடைக்கும். தேவையான பண உதவியை எதிர்பார்க்கலாங்க. உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அரசியல்ல உள்ளவர்களுக்கு மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தனலாபம் அதிகரிக்கும். சிறப்பான பலன் கிடைக்க பெறுவீங்க. புதிய பொறுப்புகள் சேரும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுக்கள் கிடைக்க போகுது. கல்வியில முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாற போகுதுங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க வேலை, தொழில், வருமானம் ஆகியவற்றில் ஒரு நிமிடம் கூட சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்க பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்திற்கான பாதையை தேடிக்கொண்டே இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
கடகம் ராசிக்காரங்க காலதீஸ்வரரை வழிபாடு செய்யறது சங்கடங்கள் தீர உதவுதுங்க. யாரையும் நீங்க நம்பக்கூடாதுங்க. பண விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. ரகசியங்களை காக்கணும். சூரிய பகவான நமஸ்காரம் செய்வது நல்லதுங்க. உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய உறவுகள் கிட்ட நீங்க கவனமா இருக்கணுங்க. பெருமாளை பிடிக்குமென்றால் ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.